Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, முக்தி அப்படின்றது யாருக்கெல்லாம் கிடைக்கும்? முக்தின்றது பார்த்திங்கன்னா, பொதுவாக சில பேர் இந்த பிறவியே கடைசி பிறவியாக இருக்க வேண்டும் என்று இறையருளுக்காக வேண்டுவார்கள். சில பேர் வந்து விருப்பப்படுவாங்க. சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. அந்த முக்தின்றது வந்து இந்த பிறப்போட இறுதி பிறப்பாக மனித பிறவி முடிவடையும். அதுதான் முக்தி. அந்த முக்தி யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அதன் அது என்று முக்தின்றது பார்த்திங்கன்னா ஒரு வரம். அந்த வரம் வந்து உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றது தான் இன்றைய பதிவு. இந்த முக்தின்றது பார்த்திங்கன்னா ஜாதகப்படி உங்களுக்கு லக்னாதிபதி, அதாவது எந்த லக்னமாக இருக்கலாம், நீங்கள் மேசம் லக்னமாகவும் இருக்கலாம், மீனம் லக்னமாகவும் இருக்கலாம். ஒரு மேச லக்னம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னாதிபதி ஆறாவது வீட்டில் இருக்கலாம். ஆறாவது வீடுனா ஒரு கன்னி ராசியில் இருக்கலாம், இல்லாட்டி ஒரு மீன ராசியில் இருக்கலாம். இது முதல் விதி. இதை தவிர குருவும் கேதுவும் இணைந்து, குருவும் கேதும்னா குருன்ற பிளானட்டும் கேதுன்ற பிளானட்டும் இணைந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கலாம், இல்லை ஆறாவது வீட்டில் இருக்கலாம். ஏன்னா குருவும் கேதுவும் இணைந்து இருக்கும்போது குரு வந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்ப்பார், கேதுக்கு பார்வை கிடையாது. ஸோ இப்படி இருக்கலாம். இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா பிளானட் படி குருவும் சனியும் இணைந்து லக்னாதிபதியும் பன்னிரெண்டாவது அதிபதியோட தொடர்பு கொண்டிருந்தால் அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். இதுதான் வந்து முக்தி கிடைக்கிறதுக்கான ஒரு ஜாதக அமைப்பு. நம்ம பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து பாசிட்டிவான பலன்களை பலன்கள் எப்படி எடுக்க முடியும், எப்படி எடுக்கலாம், அதை பற்றி தான் நம்ம வீடியோ இது வரைக்கும் ஆயிரம் வீடியோ போட்டிருக்கோம். பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன் எடுக்கும் அளவிற்கு நம்ம ஜோதிடராக இருந்தாலும் சரி, ஜோதிடம் தெரிந்தவர்களும் சரி, எளிமையாக பலன் எப்படி எடுக்கலாம்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். பொது வீடியோ பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் இருக்கும். ஆனால் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி அப்படின்றது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை வச்சு தான் லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்குது, தசா புத்தி எப்படி இருக்குது, அதை வச்சு தான் உங்களுடைய வயதுக்கேற்ப உங்களுடைய ஈவெண்ட்ஸ் நடக்கும். அதை வச்சு தான் உங்களுடைய பலன்களும் நடக்கும். அந்த பலன்கள் எப்படி எடுக்கிறது தான் நம்ம வீடியோவாக போடுறோம். நிறைய உதாரண ஜாதகத்தோடு போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும், இல்லை ஜோதிட கன்சல்டேஷன் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் கொடுங்க. ஜோதிட கன்சல்டேஷன்னா அதற்கான தகவல் வழங்கப்படும். ஜோதிடம் கற்றுக்கணும், பலன் எடுக்கிற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கனாலும் உங்களுடைய ஜாதக விவரத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜோதிடம் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற முறையில் உங்களுக்காக தனித்தனியாக ஜோதிட வகுப்புகள் நடத்தப்படும். இது ஒன்று. இது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு குரு தசை நடக்கலாம், சனி தசை நடக்கலாம், புதன் தசை நடக்கலாம், இல்லை ராகு தசை நடக்கலாம். சாதகமற்ற பலன்கள் ஒருவேளை உங்களுக்கு நடந்துட்டு இருந்ததுன்னா அதற்கான காரணம் உங்களுடைய ஜாதகமோ இல்லை தெரிஞ்சவங்களுடைய ஜாதகமோ தெரியல, பலன்கள் எடுக்க தெரியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த ஜாதகரோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்களுடைய டவுட் என்னன்னு போட்டிங்கன்னா அதற்கான சரியான விளக்கமாக பதில் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்தில் வழங்கப்படும். அதுதான் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கோம். இது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு அது தேவைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா அதற்கான பதில் வரும்போது உங்களுக்கு அலர்ட் வரும் உங்களுடைய யூடியூப்பில். அதனால் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து சர்வீஸ், சேவை அப்படின்னு சொன்னாலும் இதன் மூலமாக நம்ம சேனலை பார்க்குற ஜோதிடர்களும் மற்றவர்களும் பலன்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்றத உங்களுடைய கேள்வி மூலமாக மற்றவர்களும் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் AMARNAATH ASTROவோட நோக்கம். இதுதான் நம்ம ஒரு சேவையாக செஞ்சுட்டு இருக்கோம்னு சொன்னாலும் மற்றவர்களும் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்றது தான் ஒவ்வொரு முறையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் பொது பலன்களை நீங்கள் வந்து அவங்களுடைய பலன்களாக சொல்கிறத நிறுத்திக்கிட்டு அவங்களுக்குரிய பலன்களை அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு சொன்னீங்கன்னா சிறப்பாக நூறு சதவீதம் சரியான பலன்களை நீங்கள் சொல்லலாம். இப்போ நம்ம பதிவுக்கு போகலாம். முக்தி யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பன்னிரெண்டாவது வீடோட லக்னம், லக் லக்னம்ன்றது ஒரு வீடு, லக்னத்துலேருந்து பன்னிரெண்டாவது வீடு. உதாரணமாக நம்ம சொன்ன மேச லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது வீடு மீன ராசி வரும். பன்னிரெண்டாவது வீட்டோட லக்னாதிபதி இருக்கணும். அதாவது ஆறில் இருக்கலாம், பன்னிரெண்டில் இருக்கலாம். அதை தவிர குருவும் கேதுவும் இணைந்து பன்னிரெண்டாவது வீட்டோட தொடர்பு கொண்டு இருக்கணும். இல்லை குருவும் சனியும் இணைந்து தொடர்பு கொண்டு இருக்கணும். இப்படியே சொல்லிட்டு இருந்தால் உங்களுக்கு சரியாக புரியாது, தெரியாது. அதனால் ஒரு உதாரண ஜாதகம் பார்க்கலாம். உதாரண ஜாதகம் பார்த்தீங்கன்னா, ஒருவர் மே மாதம் இரண்டாம் தேதி பிறந்திருக்கிறார். பிறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. பிறந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஆறு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் சென்னையில் பிறந்திருக்கார். இவருக்கு இதுதான் கடைசி பிறவி அப்படின்றத நாம் இந்த பிளானட் பொசிஷன் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நீங்கள் உங்களுக்கிட்டையும் சிஸ்டம் இருந்திருந்தால் நீங்கள் நோட் பண்ணலாம். நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் பதிவிடலாம். இவருக்கு ஏன் இது கடைசி பிறவி அப்படின்று உங்களுடைய ஜோதிட நாலெட்ஜுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய ஜோதிடம் தெரிந்ததுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை பகிரலாம். அதற்கான ஆலோசனையும் இருந்தாலும் உங்களுடைய உரையாடலை நாமல் தொடரலாம். அது வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு எந்த அளவிற்கு இது புரிந்திருக்குன்னு நானும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ ரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது, அதாவது மே மாதம் ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் பிறந்திருக்கார். பிறந்த நேரம் வந்து ஆறு மணி முப்பத்தி ரெண்டு P M, eighteen thirty two hours, eighteen hours thirty two minutes. சரிங்களா? சென்னையில் பிறந்திருக்க ஜாதகம். இவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா துலாம் லக்னத்தில் துலாம் ராசியில் பிறந்திருக்கார். துலாம் ராசி வந்து விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கார். லக்னமும் பார்த்தீங்கன்னா துலாம், ராசியும் பார்த்தீங்கன்னா துலாம். சரிங்களா? இந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி யாராக இருப்பாங்க? துலாம் ராசியோட அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து இவருக்கு ஆறாவது வீட்டில் உச்சமாக ராகுவோட இணைந்திருக்கிறார். ஆனால் டிகிரி வைஸ் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பதினேழு டிகிரிலையும் ராகு நான்கு டிகிரியும் இருக்குது. பதிமூணு டிகிரி கேப் இருக்குது. பத்து டிகிரிக்குள்ளே இருந்ததுன்னா ஒரு இது, பதிமூணு டிகிரின்னு கொஞ்சம் விலகி இருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது. லக்னாதிபதி ஆறில் இருக்க பன்னிரெண்டாவது வீடோட தொடர்பு இருக்குது. நம்ம சொன்ன மாதிரி லக்னாதிபதி பன்னிரெண்டாவது வீட்டோட தொடர்பு இருக்கணும். ஆறுலேருந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்ப்பார், கன்னி ராசியை பார்ப்பார். இது ஒன்று. இது இந்த ரூல் இவருக்கு பொறுத்தது. ரெண்டாவது ரூல் என்ன சொல்லணும், குருவும் சனியும் இணைந்து பன்னிரெண்டில் இருக்கலாம், பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்கலாம். இல்லை குருவும் கேதுவும் இணைந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கலாம், இல்லை பன்னிரெண்டாவது வீடை ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்பு கொள்ளலாம். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா மற்ற பிளானட் எப்படி இருக்குன்னா, ராசி வந்து துலாம் ராசி, துலாம் லக்னம், இரண்டாவது வீட்டில் செவ்வாய் இருக்கிறது. இரண்டாவது வீடுனா விருச்சிகத்தில் சொந்த வீட்டில். இது தவிர எட்டாவது வீட்டில், அதாவது ரிஷபத்தில் புதன் இருக்கிறது. ஏழில் சனியும் சூரியனும் மேச ராசியில் இருக்கிறாங்க. சனியும் சூரியனும் இணைந்திருக்கிறது. சூரியன் வந்து உச்சம், சனி நீசபங்கம், இதெல்லாம் இவருக்கு இருக்கிறது. நாம் பதிவுக்குள்ள சொன்ன மாதிரி கடைசி பிறவி முக்தி அப்படின்றது இவருக்கு எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாவது இடத்துல குரு மூன்று டிகிரிலையும் கேது நான்கு டிகிரிலையும் இருக்குது. குருவும் கேதுவும் ஒரு டிகிரி இணைவில் இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, குருன்றது காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது அதிபதி இல்லைங்களா? காலபுருஷனோட பன்னிரெண்டாவது வீடு மீன ராசி. மீன ராசியில் குரு இருந்ததுன்னா அது கடைசி பிறவி மேச லக்னமாக இருந்தால். இந்த லக்னத்துக்கு துலாம் லக்னம். பன்னிரெண்டில் குருவும் கேதுவும் இணைந்திருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறாங்க. அது வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. சுக்கிரன் லக்னாதிபதி. ஸோ பன்னிரெண்டில் இருக்கிற குருவும் கேதுவும் இதை கன்ஃபார்ம் பண்ணுது. லக்னாதிபதியும் சேர்ந்து ஆறுலேருந்து பன்னிரெண்டாவது வீட்டை பார்க்குறதொட்டு இவருக்கு இதுதான் கடைசி பிறவி அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கலாம். இது எதுக்கு சொல்கிறோன்னா, சில பேர் வந்து முயற்சி செய்வாங்க, சில விஷயம் கிடைக்கும். சில பேர் வந்து விரும்புவாங்க, அந்த விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் முயற்சி செய்யாமே சில விஷயம் கிடைக்கும். ஆனால் முக்தின்றது முயற்சி செய்யவும் வேணாம், செய்யாமையும் இருக்கலாம். ஆனால் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் தான் அந்த விஷயம் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த பதிவு நம்ம சொன்னோம். சரிங்களா? இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கும் ஜோதிடம் பற்றி தெரிந்து கொள்ளணும்னாலும் உங்களுடைய முழு பிறந்த தகவலோட, அதாவது பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோட போட்டிங்கன்னா உங்கள் பெயரோட உங்களுக்கு இருந்த த டவுட்ஸ் ஏதாவது ஜோதிடத்தில் இருந்ததுன்னா அதையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு பதில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் வழங்கப்படும். அனைத்து அரிசினும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO channel வாழ்த்துகிறது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.